Hello guys, welcome to Aimu's Kitchen. என்னம்மா முட்டையில் என்னம்மா செய்ய போகிறீங்க?
இன்றைக்கி முட்டையில் வந்து ஆந்திரா ஸ்டைல் முட்டை புளுசு செய்ய போகிறோம். அதுக்கு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். சரியா? இந்த முட்டையை வந்து நான் இப்படி லைன்ஸ் போட்டுக்கலாம்,
ம் ம்
இப்படி போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஸ்டைல்லையும் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைல் வந்து தங்கச்சிக்கு பிடிக்கும். இது வந்து உனக்கு பிடிச்ச ஸ்டைல். ஓகேவா?
ம்
ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். 3 வெங்காயத்தை வந்து சாப் பண்ணிக்க போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அதுலேயே வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதுவும் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இந்த குழம்பும். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுட்டேன். எக்கு புளுசு செய்கிறதுக்கு ஆந்திரா சைடில் செய்வாங்க.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை காட்டுங்கம்மா.
எடுத்துகிட்டு வரேன், காட்டுறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டோம்.
ம்
தெரியுதா?
ம்
எண்ணெய் காயட்டும். அப்புறம் நான் வந்து 3 தக்காளியும் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம்
அவ்வளோதான் இதுக்கு மசாலாவே. நம்ம இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுருவோம்.
ம் கடுகு அதில் எதுவுமே போட வேண்டாமா?
எதுவும் போட வேண்டாம். வெங்காயம் இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம 3 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுருவோம்.
ம்
போட்டு அதை கூடவே நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி போட்டாச்சு. நார்மல் சில்லி பவுடர், குழம்பு மிளகா பொடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம்
ஃபஸ்ட்டு மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம் இதில். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும்.
ம்
இந்த குழம்பெல்லாம் வந்து செம ஈஸி குழம்பு, செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீ வந்து தோசைக்கு எல்லாம் கூட வச்சு சாப்பிடலாம் இந்த குழம்பு.
ம்
தோசையில் கல் தோசை அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதில் இந்த தோசையுமே கூட வச்சு சாப்பிட்லாம்.
ஓகேம்மா. எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லைம்மா?
ஆமாம், இப்போ நம்ம இதுக்கு உப்பு போடலைல்ல, இப்போ நம்ம இதுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ஆமாம்.
நான் ராக் சால்ட் தான் போடுறேன், அதான் கல் உப்பு போடுறேன்.
ம்
நம்ம இந்த மசாலாலாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். மிக்சியில் அரைச்சி ஊற்றுற தண்ணியை ஊற்றிக்கிறேன் நான்.
ம் ஓகே.
சரியா? நல்லா கொதிச்சு வரட்டும். இது
மூடி வச்சிடலாமா?
மூடி வச்சிடலாம்.
பார்க்கலாம்.
இதே நல்லா கொதிச்சுட்ருக்கேன்.
ம்
இன்னும் பச்சை வாசனை போகணும். நல்லா கொதிக்கணும். இது
ம்
நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். சரியா?
ம்
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டோம் இல்லையா, அது சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்.
ம் ஓகேம்மா.
செம்ம டேஸ்ட்டுப்பா, சூப்பராக இருக்குது, அமேசிங்காக இருக்குது.
ம்
ஒன்றுக்கும் நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனை போயிட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ண அடுத்த ஸ்டெப் சொல்கிறேன்.
ம்
மசாலாலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு இல்லையா? இப்போ நம்ம இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் புளி போட்டுடலாம்.
ம் ஓகே. புளி பேஸ்ட்டு போட்டுக்கணும்.
புளி பேஸ்ட்டு. புளி பேஸ்ட் இல்லைன்னா நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி தனியாக அதை ஊற்றிடணும்.
ம் ம்
ஊற்றிட்டு இந்த புளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க ஊற்றணும். பார்த்தியா குழம்பு எப்படி இருக்குன்ட்டு.
ம்
இப்போ இந்த புளி கொதிச்சு வரும்போது நம்ம என்ன பண்ணணும், இதில் முட்டையும் போட்டுடலாம். இப்போ இதில் முட்டை போட்டுடலாம்.
இதை வதக்கலாம் வேணாம், அப்படியே மூடி வச்சிடலாம்ல?
அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம்.
ஆ ஓகேம்மா. ம்
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கரம் மசாலா தான், சரியா? ஏன்னா இது புளிசுனால, புளிசுன்னா புளிப்பு, சரியா?
ம்
அப்புறம் சீரகப்பொடி கிளறி கிளறிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு.
ம்
நல்லா குழம்பு அதில் ஊறி வரட்டும். முட்டைக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். சரியா?
அவ்வளோதான், இந்த ரெசிபி இப்போ சாப்பிட ரெடி ஆயிடுச்சு.
எக் புளிசு.
எக் புலுசு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.